வணக்கம் என் அருமை சகோதரிகளே, நீங்கள் ப்ரெக்னென்சியாக இருக்க டைமில் உங்களோட டாக்டர் உங்களுக்கு ஃபோலிக் ஆசிட்டுங்கிற டேப்லெட் வந்து ரெஃபர் பண்ணுறாங்களா? ஸோ அந்த டேப்லெட்டை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஃபோலிக் ஆசிட்டில் ரத்த சிவப்பணுக்கள் நம்மளோட பிளட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்குரிய சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால தான் டாக்டர் அதை வந்து ஃபோலிக் ஆசிட்டில் நம்மளை ப்ரெக்னென்சிக்கு முன்னாடியே நம்மளை சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெக்னென்சிக்கு பின்னாடியும் நம்ம சாப்பிடணும். ஸோ ப்ரெக்னென்சி டைம்லையும் ரெகுலராக அதை எடுத்துக்கணும். இது ரொம்ப நல்லது. நம்மளோட குழந்தைக்கும் சரி, நம்மளோட ஹெல்த்துக்கும் சரி ரொம்ப நல்லது. இந்த ஃபோலிக் ஆசிட்டோட டேப்லெட்டோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வைட்டமின் பி நைன், அப்புறம் புதிய செல்கள் உருவாகிறதுக்கு, டிஎன்ஏ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பின்னாடியும் முன்னாடியும் அந்த குழந்தையோட சக்தி, நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்கிறது, கருவுற்ற பின் இருபத்தெட்டு நாட்களுக்கு முதுகு மூளை குழந்தைக்கு நல்லா வளர இது ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுங்க.